அபுல் கலாம் ஆசாத் அவர்கள் கல்வி அமைச்சராக இருந்தபோது எவ்வாறு கனவு கண்டார் என்பது குறித்து எனக்கு முன்னால் பேசிய தோழர்கள் குறிப்பிட்டார்கள். தோழர் தியாகு அவர்கள் பேசும்பொழுதும் சில செய்திகளை சொன்னார். எவ்வாறு கட்டாய இலவச கல்வி கொண்டு வர வேண்டும் என்று அவர் கனவு கண்டார் என்று குறிப்பிட்டார். ஆனால் அது பின்னால் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டில்தான் நிறைவேறியது. குறிப்பாக இஸ்லாமிய மாணவர்களோ பட்டியலின மாணவர்களோ இவர்கள் இன்று உயர்கல்வி கூடங்களில் சந்திக்கின்ற பிரச்சனைகளை பற்றியும் மற்றதை பற்றியும் பார்க்கும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் தொடங்கி அவர் உயர்கல்வி அமைச்சராக, கல்வித்துறை சார்ந்த அமைச்சராக இருந்தபோது அவர் கனவு கண்ட விஷயங்களெல்லாம் இன்று எவ்வாறு தகர்க்கப்பட்டு கொண்டிருக்கின்றன என்பதை குறித்து சில செய்திகளை பரிமாறிக்கொள்ள விரும்புகிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டில் ராதாகிருஷ்ணன் குழு, ராதாகிருஷ்ணன் என்பவர் பின்னால் குடியரசுத் தலைவராக வருகின்றார். அவர் ஒரு கல்விக் கொள்கை குழுவிற்கு தலைவராக இருந்தார். அப்பொழுதெல்லாம் கல்விக்குழுவில் ராதாகிருஷ்ணன் குழுவாக இருந்தாலும், கோத்தாரி குழுவாக இருந்தாலும், லட்சுமணசாமி முதலியார் குழுவாக இருந்தாலும் கல்வியாளர்கள் இருந்தார்கள். கோத்தாரி குழுவில் யுனெஸ்கோவிலிருந்தும் ரஷ்யாவிலிருந்தும் கல்வியாளர்கள் வந்தார்கள். தற்போது பாஜக அரசாங்கம் ரெண்டாயிரத்தி பதினாறு தொடங்கி இன்று வரை அமைக்கப்பட்டுள்ள கல்வி குழுக்கள் எல்லாவற்றிலும் ஆர்எஸ்எஸ் சார்பான அதிகாரிகளும் ஆர்எஸ்எஸ் சார்புடைய அதிகாரிகளும் பிறகு பிர்லா அம்பானி போல முதலாளிகளும் கல்விக் கொள்கை தீர்மானிக்கிறவராக மாறிவிட்டார்கள். இதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இவர்கள் எவ்வாறு ஒரு பக்கம் தனியார் மயம், எனக்கு முன்னால் பேசிய கல்வியாளர் அணியைச் சேர்ந்த தோழர் ஒருவர் இங்கே பேசும்பொழுது குறிப்பிட்டார், எஸ்டிபிஐயினுடைய முழக்கத்தை குறிப்பிட்டார். கல்வி என்பது விற்பனை பண்டம் அல்ல. இப்போ நாம் சமோசா சாப்பிட்றோம், பிஸ்கட் சாப்பிட்றோம். இது வந்து இங்கே பக்கத்தில் இருக்கிற கடையில் வாங்கினா அஞ்சு ரூபாய்க்கு வாங்கிட முடியும். ஒரு தேநீர் குடிக்கணும்னா பன்னெண்டு ரூபாய் இருந்தால் குடிச்சிட முடியும். எதிர்க்க இருக்கிற ஏ டு பி ஹோட்டலுக்கு போனீங்கன்னா நாற்பது ரூபா ஐம்பது ரூபா கொடுக்க வேண்டியிருக்கும். அதையே ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலுக்கு சோழாவுக்கு போனீங்கன்னா, வேற எங்கேயாவது போனீங்கன்னா நூறுரூபா, நூற்றி ஐம்பது ரூபாய், இருநூறு ரூபாய் கொடுக்க வேண்டியிருக்கும். இவ்வாறு கல்வியை விற்பதை அனுமதிக்கலாமா என்பதை தீர்மானிக்கின்ற விஷயம் சமீப காலங்களில் வந்துவிட்டது. நான் அதற்குள்ளே செல்வதற்கு முன்னால் மிக வேகமாக, நேரம் குறைவாக இருக்கின்ற காரணத்தினால், எதற்காக SDPI போன்ற அமைப்புகள் தோழர் தியாகு குறிப்பிட்டது போல் குறைஞ்சபட்ச திட்டத்துடன் மிக அவசரமாகவும் அவசியமாகவும் இளைஞர்களை ஒருங்கிணைத்து, மாணவர்களை ஒருங்கிணைத்து, இங்கே உள்ள கல்வியாளர்களை ஒருங்கிணைத்து, பல்வேறு அமைப்புகளை ஒருங்கிணைத்து கல்விக் கொள்கைகளில் எவ்வாறு தாக்கங்கள் உருவாகின்றன என்பதை பரவலாக கொண்டு செல்ல வேண்டிய வேலையை திட்டமிட வேண்டியுள்ளது என்பதை மக்கள் கல்வி கூட்டு இயக்கம் போன்ற அமைப்புகள், தமிழ் தேசிய விடுதலை இயக்கம் போன்ற அமைப்புகளோ மற்ற அமைப்புகளோ சேர்ந்து என்ன செய்ய முடியும் என்பதை மிக அவசரமாக யோசிக்க வேண்டிய கட்டத்தில் இருக்கின்றோம். கல்ச்சரல் நேஷனலிசம், பண்பாட்டு தேசியம், பண்பாட்டு தேசியம் இது எங்கே பேசப்பட்டிருக்கிறது என்றால், சமீப காலங்களில் ஐஐடி ஐஐடியை பற்றி குறிப்பிட்டார்கள். ஐஐடி தோன்றுவதற்கு முக்கியமான அடித்தளமிட்டவர் நம்முடைய மௌலானா அபுல் கலாம் ஆசாத். ஐந்து ஐஐடிகள் உருவாக்கப்படுகின்றன அவர் இருந்த காலத்தில். இப்போ சென்னை ஐஐடி எடுத்துக்கொண்டால் காமகோடியை பற்றி குறிப்பிட்டார் தோழர் தியாகு அவர்கள். அதாவது பசுவினுடைய கோமியத்தை குடிப்பது குறித்தும் அது எந்த விளைவை உருவாக்கும் என்பது குறித்தும் அவர் பேசியது மிகப்பெரிய விவாதத்துக்குரிய பொருளாக ஆகிவிட்டது. அந்த ஐஐடிக்குள்ளும் பாண்டிச்சேரி பல்கலைக்கழகத்திலும் கருத்தரங்கங்கள் இப்பொழுது நடத்தப்படுகின்றன. அந்த கருத்தரங்கங்கள் என்ன? அந்த கருத்தரங்கில் சில ஆர்எஸ்எஸ் அமைப்புகள் கலந்து கொள்கின்றன. எங்கே? ஒரு கல்விக்கூடத்தில், மத்திய அரசினுடைய கல்விக்கூடத்தில். ஏன் காரைக்குடி அழகப்பா பல்கலைக்கழகத்தில் மதன் மோகன் மாளவியா மையம் உள்ளது. ஆர்எஸ்எஸ்னுடைய மிக கடுமையான இஸ்லாமிய எதிர்ப்பும் கம்யூனிச சித்தாந்த எதிர்ப்பும் உள்ள ஒரு ஆர்எஸ்எஸ் தலைவருடைய பெயரில் இருக்கை உருவாக்கப்பட்டுள்ளது தமிழ்நாட்டினுடைய அழகப்பா பல்கலைக்கழகத்தில். அங்கே கருத்தரங்குகள் நடத்தப்பட்டன. அங்கே அவருடைய கொள்கைகள் எல்லாம் முகப்பிலேயே போடப்பட்டன. நம்மை போன்ற அமைப்புகள் இருந்த பின்னால் அதை எடுத்து விட்டார்கள். ஆனால் அந்த அமைப்பு இயங்கிக் கொண்டிருக்கின்றது. எதுவாக இருந்தால் என்ன என்று நீங்கள் நினைக்கலாம். கல்ச்சரல் நேஷனலிசம் என்றால் என்ன? இந்த அமைப்பைச் சேர்ந்த அகில பாரதிய ராஷ்டிரிய சாஷிக் மகாசங் இதனுடைய தலைவர் இவர் பங்கு பெற்றிருக்கின்றார் பாண்டிச்சேரி பல்கலைக்கழக கருத்தரங்கத்தில். இந்த இவைகளெல்லாம் இணைந்து பல கருத்தரங்குகளை ஒரு குறிப்பிட்ட தலைப்பில் நடத்தி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த உரிமை எல்லா மதத்தவருக்கும் எல்லா சமூகத்தவருக்கும் உண்டா என்றால் கிடையாது. இங்கே அவர்கள் நிறைவு விரும்புவது ஒரே மொழி, ஒரே பண்பாடு, ஒரே மதம். இதை பாடப்புத்தகத்தில் விதைக்கின்றார்கள், பள்ளி புத்தகத்தில் விதைக்கின்றார்கள். வரலாற்று பாடப்புத்தகங்கள் இங்கே பள்ளி ஆசிரியர்கள் அமர்ந்திருப்பீர்கள் என்று நினைக்கின்றேன். சிபிஎஸ்இ பள்ளிக்கூடத்தை நடத்துகின்ற ஆசிரியர்கள் இங்கே அமர்ந்திருக்கலாம். ஏழாவது எட்டாவது வரலாற்று பாடப்புத்தகங்கள் மாற்றப்பட்டு விட்டன. முரளி மனோகர் ஜோஷி இருந்த காலத்தில் நானும் பேராசிரியர் சாதிக் அவர்களும் பல இடங்களில், பேராசிரியர் மார்க்ஸும் பல இடங்களில் வரலாறு மாற்றி எழுதப்படுவதை எதிர்த்து கடுமையான விவா விமர்சனத்தோடு கூட்டங்கள் நடத்தியிருக்கின்றோம். மிக எழுச்சி இருந்த காலம். ஆனால் இன்றைய காலகட்டத்தில் கல்விக் கொள்கை எவ்வாறு தாக்கத்தை நமக்கு உருவாக்குகிறது என்றால், ஒரு பக்கம் இந்த வரலாறு மாற்றி எழுதப்படுவதும் அது ஒரு பண்பாட்டு தேசியத்தை உருவாக்குவதும் என்று நடந்து கொண்டிருக்கின்ற அதே நேரத்தில், அண்மையில் நீங்கள் இஸ்லாமியர்களுடைய கல்வி என்பதை குறித்து சில விஷயங்களை முதலில் சொல்ல விரும்புகின்றேன். அதற்கு முன்னால் ஆசாத் அவர்கள் உருவாக்கிய பல்கலைக்கழக மானியக்குழு. பல்கலைக்கழக மானியக்குழுன்னா என்ன? உங்கள் வீட்டில் இருக்கின்ற பிள்ளைகள், பெண்கள், இவ மகன்கள் கல்லூரிகளில் படிக்கலாம். இங்கே கல்லூரி பேராசிரியர்கள் வேலை செய்து கொண்டிருக்கின்றார்கள். சுயநிதி கல்லூரி பேராசிரியர்கள், அரசு பல்கலைக்கழக பேராசிரியர்கள், இவர்களை எல்லாம் இந்த பல்கலைக்கழகங்களை நிர்வகிப்பதற்கு பல்கலைக்கழக நல்கை குழு, பல்கலைக்கழக மானிய குழு என்றும் சொல்வார்கள், யூஜிசி உருவாக்கப்பட்டது ராதாகிருஷ்ணன் குழு அறிக்கைக்கு பின்னால். அது அதற்கு வித்தாக இருந்தவர் மௌலானா அபுல் கலாம் ஆசாத். ஆனால் இந்த பல்கலைக்கழக நல்கை குழுவாகட்டும், Indian Council of Social Science Research, அதை முக்கியமாக நான் குறிப்பிட வருகின்றேன். அதற்கு வித்திட்டவர் மௌலானா அபுல் கலாம் ஆசாத். அதாவது இந்திய அளவில் ஒரு பண்பாட்டு சமூகவியல் சார்ந்த மிகச்சிறந்த ஆராய்ச்சி நிறுவனத்தை நிர்மாணித்தவர் மௌல் மௌலானா அபுல் கலாம் ஆசாத். அந்த ஐசிஎஸ் அமைப்பானது இப்பொழுது எதை பற்றி ஆராய்ச்சி செய்ய சொல்கிறது என்றால், குடும்ப வியவஸ்தா, குடும்ப விவஸ்தா, குடும்ப விவஸ்தா அது என்னவென்றால் பஞ்சு பரிவர்த்தன். இதெல்லாம் புரிஞ்சுக்கணுன்னா சமஸ்கிருதத்தை கற்றுக்கணும்.
சம ஹிந்தி இல்லை, சமஸ்கிருதம் தான் ஒரே மொழி. தப்பாக நினைக்கிறீங்க, ஹிந்தி இல்லை, சமஸ்கிருதம் தான் உயர்ந்த மொழி. சமஸ்கிருதம் தான் இங்கே பேசப்படணும். செத்த மொழிக்கு உயிர் கொடுத்து அதுக்கு கோடிக்கணக்காக பணத்தை கொட்டுறாங்க. நம்முடைய மாநில மொழிகளுக்கு பணத்தை கேட்டால் இல்லைங்கிறாங்க. பஞ்ச் பரிவர்த்தன், ஐந்து கருத்துக்கள்: family values, social harmony, eco friendly living, self reliance, civic due duties. என்ன தெரியுமா ஐசிஎஸ்எஸ்ஆர் பண்ணிக்கிட்டு இருக்குது இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சில்? ஜாயின்ட் ஃபேமிலி, கூட்டு குடும்பம் எப்படி இந்தியாவில் இருந்தது, அதனுடைய வரலாறு என்ன, பண்பாட்டு ரீதியாக அது எவ்வளவு பயனுள்ளதாக இருந்தது என்பது குறித்து ஆய்வு செய்வதற்காக நூற்றி ஐம்பது ஆய்வு நூற்றி ஐம்பது ப்ராஜெக்ட்னுவாங்க ஆய்வுக்கு. இங்கே உதவி பேராசிரியர்கள்லாம் ஒரு ஆய்வு செஞ்சாங்கன்னா அவங்களுக்கு பணம் கொடுப்பாங்க ஒன்றிய அரசுலேருந்து. நூற்றி ஐம்பது ப்ராஜெக்ட் இப்போ ரெடியாக இருக்குது. இங்கே உட்காந்துருக்கிற பேராசிரியர்கள் யாராவது நீங்கள் ஃபண்டு போட்டு கேட்டிங்கன்னா கூட்டு குடும்பத்தை பற்றி நாங்கள் ஆராய்ச்சி பண்ணுறோம், எந்த அளவுக்கு நம்முடைய வேதங்களும் புராணங்களும் அதுக்கு உதவியாக இருந்தது, ஆராய்ச்சி பண்ண தயாராக இருந்தால் அந்த ப்ராஜெக்ட்டு உங்களுக்கு சேங்ஷன் ஆகும், பணம் கொடுப்பாங்க. எவ்வளோ கோடி ரூபாய் ஒரு ஒரு ப்ராஜெக்ட்டுக்கு தெரியுமா? ஒரு ப்ராஜெக்ட்டு நீங்கள் ஆய்வு திட்டத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா முப்பது லட்சம் ரூபாய் ஐசிஎஸ்எஸ்ஆர் கொடுக்க போகிறது. எவ்வளோ கோடி ரூபாய் ஒதுக்கி இருக்கிறாங்க? பதினொன்னே கால் கோடி ரூபாய் அதுக்கு ஒதுக்கியிருக்காங்க. சென்னை பல்கலைக்கழகத்துக்கோ மதுரை காமராஜர் பல்கலைக்கழகத்துக்கோ சம்பளம் கொடுக்கறதுக்கு பணம் இல்லை, அவங்களும் கொடுக்க மாட்டேங்கிறாங்க, இங்கே மாநில அரசாங்கமும் கொடுக்க மாட்டேங்குது. பல்கலைக்கழக ஆசிரியர்கள் போராடிட்டு இருக்கிறாங்க. இது ஒரு பக்கம். அப்போ இந்த மாதிரியான ஆராய்ச்சி ஊக்குவிப்பதற்காக மௌலானா அபுல் கலாம் ஆசாத் கனவு கண்டார். ஐசிஎஸ்எஸ்ஆர் இன்று ஆர்எஸ்எஸ் உடைய ஆதிக்கத்தில் இருக்கின்றது. பல்கலைக்கழக நல்கை குழு என்பது முழுக்க முழுக்க ஆர்எஸ்எஸ் உடைய கட்டுப்பாட்டில் இருக்கின்றது. அவர்கள் தெளிவாக இருக்கின்றார்கள். நாம் தெளிவாக இருக்கின்றோமா? இரண்டு விஷயத்தில் தெளிவாக இருக்கின்றார்கள். பண்பாட்டு ரீதியாக, கலாச்சார ரீதியாக, சித்தாந்த ரீதியாக. ஒற்றை மதம், ஒற்றை கலாச்சாரம். இரண்டாவது, கல்வியை வணிகமயமாக்குவதற்கு பிர்லா அம்பானி ரிப்போர்ட். மோகன் குமாரமங்கலம் பிர்லாவும் ரிலையன்ஸ் அம்பானியும் கல்விக் கொள்கை உருவாக்குனது எப்போ? வாஜ்பாய் காலத்தில். புரியுதுங்களா? முரளி மனோகர் ஜோஷி காலத்தில். அப்போ இருந்து பிர்லா அம்பானி ரிப்போர்ட் கொடுத்துட்டாங்க. இப்போ வேதாந்தா அவன் பல்கலைக்கழகம் நடத்துகிறான். வேதாந்தா யார்? தூத்துக்குடி ஸ்டெர்லைட் கம்பெனி, உங்களுக்கு தெரியும், பெரிய போராட்டம் நடந்தது இல்லையா? அவங்க பல்கலைக்கழகம். ஒரிசாவுடைய பூரி கடற்கரையோரம் இடம், புரிஞ்சுங்களா?
அப்புறம் டைம்ஸ் ஹையர் எஜுகேஷன், அவங்க உலக அளவில் பெரிய ஆள். அவங்க எங்கே தெரியுமா வர போகிறாங்க? நம்ம திருவள்ளூர். தமிழ்நாட்டுடைய கல்விக் கொள்கையை பற்றி தியாகு குறிப்பிட்டார். பள்ளி கல்விக்கு ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறாங்க. உயர்கல்விக்கு அறிக்கையை இன்னும் தமிழ்நாடு அரசாங்கம் வெளியிடலை. யார் கேட்கணும்? நாம் தானுங்களை கேட்கணும். நம்ம கட்சி போன்ற அமைப்புகள் எல்லாம் சேர்ந்தானே கேட்கணும். நம்ம குழந்தைங்களுடைய எதிர்காலம் என்ன? இங்கே இருக்கிற இந்த சின்ன குழந்தைங்க அவங்களுடைய தாய்மொழி தாய்மொழி தமிழாக இருக்கலாம், சிலர் வீட்டில் உருதாக இருக்கலாம். அதை படிக்கிற உரிமை அந்த குழந்தைக்கு உண்டு. உண்டா இல்லைங்களாங்க? நான் மாநில கல்லூரியில் இயற்பியல் பேராசிரியர், புரியுதுங்களா? எப்போ இருந்து நான் படித்ததுங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணுலேருந்து ரெண்டாயிரத்தி ரெண்டு வரைக்கும் அந்த கல்லூரி எனக்கு தெரியும். ஏன்னா அங்கே பேராசிரியராக இருந்தேன், துறைத் தலைவராக இருந்தேன், ஆசிரியர் சங்க தலைவராக இருந்தேன் அந்த கல்லூரி. அந்த கல்லூரியில் உருது படிக்க வாய்ப்புண்டு, மலையாளம் படிக்க வாய்ப்புண்டு, தெலுங்கு படிக்க வாய்ப்புண்டு, சமஸ்கிருத துறையும் அங்கே உண்டு. ஆனால் மாணவர்கள் அங்கே சரிய போதிய எண்ணிக்கையில் இல்லைன்னு உருது அங்கே கற்பிக்கப்படுவது அந்த துறையை மூடிட்டாங்க. அது உங்களுக்கு தெரியுமா? அரசாங்க அரசாங்க கல்லூரியும் அரசாங்க பல்கலைக்கழகமும் ஆசிரியர் எண்ணிக்கையை பொறுத்தோ மாணவர் எண்ணிக்கையை பொறுத்து தான் ஆசிரியர்கள் நியமிக்கப்பட வேண்டும். இல்லை என்றால் அந்த துறையை மூடலாம் என்று சொல்லலாமா? யார் குரல் கொடுக்கணும்? உருதுக்காக மட்டும் இல்லை, மலையாளமோ தெலுங்கோ ஒருத்தர் ரெண்டு பேர் படித்தா கூட அது அரசாங்க கல்லூரி. நீங்கள் ஒரு வியாபாரி மாதிரி, எனக்கு லாபம் வரல கடையை மூடுறேன்னு சொல்கிறோம். கல்வி வணிக பொருளாச்சுன்னா என்ன ஆகும்? எது வியாபாரம் இல்லையோ அந்த படிப்பை மூடுவாங்க. இங்கே சுயநிதி கல்லூரியில் வேலை செய்கிற ஆசிரியர்கள் இருப்பீங்க, சுயநிதி பள்ளியில் வேலை செய்கிற ஆசிரியர்கள் இருப்பீங்க. உங்கள் பள்ளிக்கூடம் வியாபாரம் ஆகலைன்னா அந்த சுயநிதி பள்ளி மூடப்படும். சுயநிதி கல்லூரி வியாபாரம் ஆகலைன்னா அந்த கல்லூரி மூடப்படும். சுயநிதி கல்லூரியில் ஒரு பாடம் வியாபாரம் ஆகலைன்னா மூடப்படும். அந்த வியாபாரம் ஆக்குவது ஒரு பக்கம், வியாபாரம் ஆகலைன்னா மூடுறது என்பது இன்னொரு பக்கம். எந்த வித பாதிப்பை உருவாக்கும். அப்போ ஒரு சமோசா விற்கிறதும் படிப்பை விற்கிறதும் என்பது ஒரே மாதிரி நடக்கும்போது இதை நாம் எதிர்க்க வேண்டியிருக்கு. எது எதிர்க்கணும்னா எதிர்க்கிறதுக்கு நம்ம ஒன்றா சேரக்கூடாது. ஒன்றா சேர விட விடாமல் இருக்கிறதுக்கு கல்ச்சரல் நேஷனலிசத்தை கொண்டு வந்து நம்மளை பிரிக்கிறது, ஒருத்தனை ஒருத்தனை மோத விடுறது, இந்த விஷயங்களை ரொம்ப நுணுக்கமாக அவங்க கையாளுறாங்க. இஸ்லாமியருடைய கல்வி நிலை அது குறித்து சில விஷயங்களை உங்ககிட்ட பகிர்ந்துக்க விரும்புகிறேன். இது வந்து ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு இருபது இருபத்தொன்று கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோ. ஒரு பேராசிரியர் அவர் வந்து அனைத்து இந்திய அளவில் உள்ள ஒரு ஆராய்ச்சி கல்வி நிறுவனத்தில் வேலை செய்கின்ற ஆராய்ச்சியாளர் எடுத்த புள்ளி விவரங்கள். அந்த விவரங்கள் வேண்டுமென்றால் பின்னாடி கூட நான் அனுப்புகின்றேன் உங்களுடைய அமைப்புக்கு. இது முக்கியமான ஒரு புள்ளி விவரம், இருபத்தி இருபத்தொன்னாவது புள்ளி விவரம். இதில் தென் மாநிலங்களை பொறுத்தவரை இஸ்லாமியருடைய கல்விக்கான வளர்ச்சி வட இந்திய மாநிலங்களோடு ஒப்பிடும்போது பரவாயில்லை என்ற விஷயத்தை அவர் சொல்கிறார். Andhra Pradesh percentage of population, மக்கள் தொகை அடிப்படையில் நான் முழு எல்லா மாநிலத்தையும் படித்தேன்னா நேரம் பத்தாது. சில தென் மாநிலங்களையும் உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், பீகாரையும் நான் குறிப்பிடுறேன். இஸ்லாமியர்களுடைய சதவீதம் ஆந்திர பிரதேஷ் ஒம்பது புள்ளி அஞ்சு, கர்நாடகா பன்னெண்டு புள்ளி ஒம்பது, கேரளா இருபத்தாறு புள்ளி அஞ்சு ஆறு, தமிழ்நாடு அஞ்சு புள்ளி எட்டு சதம் இஸ்லாமியர்கள். அதில் பெண்கள் உயர்கல்விக்கு கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோ இஸ்லாமிய பெண்கள் ஒம்பது புள்ளி நாலு நாலு ஆந்திர பிரதேஷ், பத்து புள்ளி எழுபத்தஞ்சி ஆண்கள், பத்து புள்ளி பன்னெண்டு ரெண்டு பேரும் சேர்த்தோம்னா. கேரளா இருபத்தஞ்சி சதம், ஆண்கள் வந்து பதினஞ்சு சதம், தமிழ்நாடு இருபத்தி நாலு சதம், ஆண்கள் முப்பது சதம் என்று கொடுக்கப்பட்டிருக்கின்றது. பீகார் இஸ்லாமியர்களுடைய எண்ணிக்கை பதினாறு சதம், பதினாறு புள்ளி எட்டு, பதினேழு சதம்னு வச்சுங்க. நூற்றுக்கு பதினேழு பேர் இஸ்லாமியர்கள். அங்கே படிக்கின்ற பெண்களுடைய எண்ணிக்கை ஆறு சதம், அப்புறம் ஆறு புள்ளி மூணு ஒம்பது மாணவர்கள் ஆண்கள் அஞ்சு புள்ளி ஒம்பது சதம். உத்தரப்பிரதேசம் பத்தொன்பது புள்ளி இருபத்தாறு, அங்கே ஆறு புள்ளி ரெண்டு ஆறு சதம் யார்? பெண்கள். ஆண்கள் நாலு புள்ளி ஏழு. இது மாதிரி சொல்லிகிட்டே போகலாம். ஜார்க்கண்ட், டெல்லி எல்லாமே. ஆல் இண்டியா லெவலில் பார்த்தீங்கன்னா பதினாலு சதம் இஸ்லாமியர்கள் பாப்புலேஷனில், ஒம்பது புள்ளி நாலு சதம் பெண்கள் படித்தவங்க, எட்டு புள்ளி நாலு சதம் ஆண்கள் படித்தவங்க மாணவர்கள். ஆனால் ஆல் இண்டியா எல்லா கம்யூனிட்டி சேர்த்து பார்த்தீங்கன்னா சதம் வந்து அதிகமாக இருக்கும். ஆல் கம்யூனிட்டிஸ் இஸ்லாமிய மாணவர்கள். இது என்ன விஷயம்? அதுக்கு நல்லா சொல்கிறார் அந்த ஆசிரியர்.
ஒரு ஜாமியா மில்லியா பல்கலைக்கழகத்திலிருந்து ஒரு ஆசிரியர் ஆய்வு செய்து சொல்லுகின்றார், வட மாநிலங்களில் இஸ்லாமியர்கள் படித்துவிட்டு உயர்கல்விக்கு போய் அம ஒரு உயர்கல்வியை முடித்து ஒரு அதிகாரியாகவோ அல்லது கலெக்டராகவோ அல்லது பேராசிரியராகவோ நம்ம போனோம்னா இப்போவே தொந்தரவு தாங்க முடியல, கொலை பண்ண வரானுங்க, குத்த வரானுங்க, விரட்டுறானுங்க, நாம் இறைச்சி விற்கிறோம், அந்த கடையை வந்து அடிக்கிறானுங்க, நொறுக்கிறானுங்க. பேசாமல் வந்து இருக்கிற வியாபாரத்தை பண்ணிட்டு போவோம். படித்து என்னடா ஆக போகுது, படிக்காத, படித்து என்ன ஆக போகுது, இருக்கிற தொழில் செய்வோம் அப்படின்ற மனோநிலைக்கு இஸ்லாமிய சமூகத்தைச் சேர்ந்த இளைஞர்கள் வந்து விட்டார்கள் என்று அவர் குறிப்பிடுகின்றார். இது இருபத்தி ரெண்டாவது ஆண்டு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, ரொம்ப தள்ளி நான் சொல்லலை. இந்த நிலைமைக்கா அபுல் கலாம் ஆசாத் கல்வி திட்டத்தை வகுத்தார் என்று நாம் யோசிக்க வேண்டாமா? இன்றைய அவருடைய பிறந்த நாளில் அவருடைய புகழ் பாடலாம். ஆனால் அந்த புகழெல்லாம் இன்று என்னவாகி கொண்டிருக்கின்றது? ஐசிஎஸ்எஸ்ஆர் என்ற அமைப்பு சிதைக்கப்பட்டு விட்டது. அதே போலவே Indian Council of Historical Research வரலாற்று தொடர்பான மையம் முழுவதும் ஆர்எஸ்எஸ் கட்டுப்பாட்டில் இருக்கின்றது. வரலாற்று பாடப்புத்தகங்கள் மாற்றி எழுதப்பட்டு விட்டன, படிப்படியாக மாற்றி எழுதப்பட்டு கொண்டிருக்கின்றன. முரளி மனோகர் ஜோஷி காலத்தில் தடுத்து நிறுத்தினோம். இன்று பாடப்புத்தகங்கள் அமலாக்கிவிட்டன. இங்கே தமிழ்நாடு எடுத்துக்கொண்டால் திருவள்ளூரில் ஒரு வெளிநாட்டு பல்கலைக்கழகம் புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டிருக்கின்றார்கள். அங்கே திருவள்ளூரில் என்ன உருவாக்குகிறார்கள் என்றால் நாலேஜ் சிட்டி. இப்போ மகேந்திரா சிட்டி இருக்கு இல்லைங்களா, அது வந்து ஒரு I T hub, information technology company உள்ள ஒரு தொகுப்பு. இங்கே சானிட்டோரியம் பக்கத்தில் ஸ்பெஷல் எக்கனாமிக் ஜோன், சிறப்பு பொருளாதார மண்டம் மண்டலம். அங்கே சில அதே மாதிரி சோழிங்க சோழிங்கநல்லூர் பக்கம் அங்கே பள்ளிக்கரணை சதுப்பு நிலமெல்லாம் பாழாக்கப்பட்டு அங்கே ஒரு பொருளாதார மண்டலம். அதே மாதிரி திருவள்ளூரில் ஒரு பொருளாதார மண்டலம். அந்த பொருளாதார மண்டலம் நாலேஜ் சிட்டி, அறிவுசார் நகரம். இப்போது மதுராந்தகம் பக்கத்தில் ஒரு ஒரு hub, electronic hub, digital hub வரப்போகுது. மதுராந்தகம் பக்கத்தில் படாளம் பக்கத்தெல்லாம் நிலத்தை கையெடு கையகப்படுத்த போகிறாங்க. இன்றைய செய்தி. அந்த பக்கம் ஒரு சூப்பர் சிட்டி வரப்போகுது. நமது ஸ்மார்ட் சிட்டி. இங்கே இருக்கிற ஜனங்கள்லாம் அப்புறப்படுத்தப்படுவாங்க, வேறு எங்கேயாவது போவாங்க. பெ பெரும்பாக்கம் அந்த பக்கம், அதே மாதிரி அந்த பக்கம். இதெல்லாம் இருக்கட்டும், ஸ்மார்ட் சிட்டியெல்லாம் இருக்குது. ஸ்மார்ட் சிட்டியில் இருக்கிறதுக்கு ஸ்மார்ட்டான பீப்புள் தான் போகணும். ஏழை ஜனங்க இருக்கக்கூடாது. ஏழை ஜனங்க எதுக்கு போகணும்? நீங்கள் பெரும்பாக்கத்துலேருந்து கூலி வேலை செய்ய வாங்க, பெரும்பாக்கத்துக்கு அந்த பக்கத்துலேருந்து அங்கே வாங்க. இதுக்கு வே வெவ்வேறு நகரங்கள் உருவாக்கப்படுகின்றன. நான் அதுக்குள்ளே போகலை. ஆகையினால் கல்வி என்பது எதுக்கு?
இங்கே ஒருத்தர் பேசும்போது குறிப்பிட்டார், ஒரு விடுதலை நோக்கி, ஒரு சமூக மாற்றத்திற்கு அதற்கான ஒரு சிந்தனையை உருவாக்குவதற்காக கல்விக்கூடங்கள் இருக்கணும். ஆனால் கல்விக்கூடங்கள் எல்லாம் ஸ்கில் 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 டெவலப்மெண்ட்டை தமிழ்நாடு அரசாங்கம் ஊக்குவிக்கும் போது மக்கள் கல்வி கூட்டு இயக்கம் அதை எதிர்க்குது. ஸ்கில் மட்டுமே ஒரு ஸ்கில், இந்த மைக் இருக்குது, இதில் எப்படி ஒலி வாங்குது, எப்படி வெளியில் வருது, எப்படி ஏஐ வந்து இதில் இன்டர்ஃபியர் பண்ணுது, இதெல்லாம் பற்றி படிக்கிறது ஸ்கில்லு. ஆனால் அடிப்படையாக குறைக்கடத்தி, செமிகண்டக்டர், இதை பற்றி ஆய்வு செய்வது அடிப்படை அறிவியல். இப்போ எனக்கு கல்வியாளர் அணியிலிருந்து ஒரு பேராசிரியர் என்னை அழைத்தார். அவர் வேலை செய்கின்ற துறை எலக்ட்ரானிக்ஸ் கம்யூனிகேஷன் இன்ஜினியரிங். அந்த இன்ஜினியரிங் உருவாக்குவதற்கு அடிப்படையாக இருப்பது இயற்பியல். என் உடலை பற்றி கூறு செய்து ஆய்வு செய்வதற்கு பல கருவிகள் உருவாக்கப்பட்டுள்ளன. முடிச்சது எம்ஆர்ஐ, மேக்னெட்டிக் ரெசனன்ஸ் இமேஜிங், அதற்கான அடிப்படை அடிப்படை அறிவியல். அடிப்படை அறிவியல் இல்லாமல் எல்லாவற்றிற்கும் பில்கேட்ஸையும் எலான் மஸ்கையும் மற்றவற்றையும் சார்ந்திருப்பது என்பது எப்படி ஒரு இந்திய பல்வேறு சமூக குழுக்களை ஒரு பிரேக் த்ரூ ரிசர்ச், ஒரு உடைத்தெழுந்து ஒரு புத்தாக்கத்தை உருவாக்கக்கூடிய, இந்த சமூக மாற்றத்தை உருவாக்கக்கூடிய, பொருளாதார வளர்ச்சியை உருவாக்கக்கூடிய ஆய்வுக்கு கொண்டு செல்ல முடியும். அங்கே அந்த மாதிரியான தளத்திற்கு இஸ்லாமிய மாணவர்களோ பட்டியலின மாணவர்களோ ஒடுக்கப்பட்ட பிரிவை சேர்ந்தவர்களோ வரக்கூடாது என்பதில் தெளிவாக இருக்கின்றார்கள் ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் யாராக இருந்தாலும் பணம் கொடுத்து கல்வியை வாங்க முடியும் என்றால் வாங்கி கொள்ளலாம் என்று கடையை திறந்து வைக்கின்றார்கள். இவை எல்லாவற்றையும் எதிர்க்க வேண்டிய பொறுப்பு நம்முடைய SDPI போன்ற கட்சியினுடைய சோசியலிசம், ஜனநாயகம் என்ற சொற்களை உள்ளடக்கிய உங்களுடைய கட்சிக்கு உண்டு. அந்த கட்சியினுடைய இளைஞர் அணிகளோடும் மாணவர்களோடும் நான் கடந்த காலங்களில் உரையாடி இருக்கின்றேன், நானும் பேராசிரியர் மார்க்ஸ் போன்றவர்களும். எனவே உங்களுடைய இளைஞர்கள், உங்களுடைய மாணவ தோழர்கள், ஆசிரியர் தோழர்கள், இவர்கள் இந்த கருத்தரங்கத்தில் சிறிது நேரம் நாங்கள் பேசிவிட்டு செல்கின்றோம். சில விஷயங்களை பரிமாறிக்கொள்வதற்கு வாய்ப்பு கொடுத்த அனைத்து தோழர்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.